விஷயங்களை நம்ம ரொம்ப மோசமாக நடந்துக்கிறோம். முதல் விஷயம் வந்து எல்லா இடங்களிலும் இருக்கின்ற நீர்நிலைகளை காலி செய்தது. இரண்டாவதாக இந்த குளிர்ச்சியை ஊட்டக்கூடிய ரெண்டு விஷயங்களாகிய நீர் மற்றும் மரங்கள் இரண்டையும் தொடர்ச்சியாக காலி செய்து கொண்டே இருப்பது. பெரும் அளவில் மரங்களாகவே அழிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த மரங்கள் அழிக்கப்படும் பொழுது அதை சார்ந்து வாழ்கின்ற பல்வேறு உயிரினங்களும் சேர்ந்து அவற்றோடு அழிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்டிங்க்ட் ஆகிற ஸ்பீஷீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அளவில் கடந்த 100-150 ஆண்டுகளில் மிகவும் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். ஜெனட்டிக் பூல்ல ஒரே ஒரு உயிரினத்தை கூட நம்மால் மீண்டும் உருவாக்க முடியவே முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்றோம், நம்முடைய தேவைகளுக்காக நமக்கு இடம் இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மற்ற காடுகளை மற்ற விவசாய நிலங்களையும் கூட இப்போது நாம் தொடர்ச்சியாக அழித்துக் கொண்டே இருக்கிறோம். எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால யாராவது உடம்பு குண்டா இருந்து ஒபிசிட்டி வந்து சாவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நம்பிக்கவே மாட்டாங்க நம்முடைய தாத்தா பாட்டிலாம். இன்னைய தேதிக்கு வந்து ஒபிசிட்டி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். ஒபிசிட்டினா என்ன? நமக்கு தேவைக்கு மேல சாப்பிடுறது, நம்ம தேவைக்கு மேல வச்சிருக்கிறது, அதுக்கேற்ற அளவுக்கு உடல் உழைப்பு இல்லாம இருக்கிறது. அதுபோல இந்த பியர் ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு நம்முடைய தலைமுறையுடைய மிகப்பெரிய சாபமாக இருக்கிறது. அடுத்தவன் நல்லா இருந்தா நாமளும் நல்லா இருக்கணும், அடுத்தவனுக்கு இருக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம், அதை நோக்கி ஓடுறோம். எல்லா சமூகங்களும் அடுத்தவனோட உங்களை கம்பேர் பண்ணி நீங்க அவன மாதிரி இல்லை அப்படிங்கிறத ஒரு தொடர்ச்சியா ஒரு வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயம் எங்க போய் விடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியாக எல்லோருமே ஒரு பயனாளராக ஒரு நுகர்வோராக இந்த பூமியை அணுகும் பொழுது காலப்போக்கில் மெதுவாக கிடைக்கின்ற விஷயங்கள் கூட வேக வேகமாக நம்ம கிடைக்கணுங்கிற கட்டாயத்துக்கு உள்ளாகிறோம், வேகமாக கன்சியூம் பண்ணுறோம். ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்போன் வாங்குனீங்கன்னா அது ஈஸியாக உங்களுக்கு 4 வருஷம் 5 வருஷம் வரைக்கும் அந்த செல்போனை மாற்ற மாட்டாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் மாடல் வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் வருஷ வருஷம் நீங்கள் புது லேட்டஸ்ட் மாடலுக்கு மாறி ஆகணுங்கிற கம்பல்ஷன் இருக்கு. எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய ஒரு இயலாமை அல்லது பெரிய ஒரு வறுமையில் இருப்பதை போல இந்த பூமியில் மனிதர்கள் நடந்துக்கிறாங்க. எல்லாருமே புதுசை நோக்கி ஓடுறோம். இருக்கிற விஷயத்தை முழுசா பயன்படுத்தாம அது பயன்பாட்டில் இருக்கும்போதே அதை ஒழிச்சு கட்டிட்டு புதுசா போறோம். இப்ப போகும்போது என்ன ஆகுதுன்னா எல்லாவற்றுக்கும் பின்னால ஆதாரமாக நீர் இருக்கிறது. நாம் இன்று பயன்படுத்துகின்ற எல்லா பொருளுக்கு பின்னாலும் நீர் இல்லாமல் அந்த பொருள் உருவாக சாத்தியமே கிடையாது. நம்ம கன்சியூம் வேகமாக பண்ணும்பொழுது அது கடைசியில் எங்கே போய் நிற்குதுன்னா தண்ணியில் போய் தான் நிற்குது. அதுவும் இல்லாமல் குடிக்கின்ற தண்ணி என்பது குறைவாக இருக்கின்றது இந்த பூமியில். எல்லாருக்கும் தண்ணி கிடையாது இந்த உலகத்தில். மிகவும் ஸ்கேர்ஸாக இருக்கிற ஒரு தண்ணியை நம்ம இந்த மாதிரி நம்முடைய கன்சியூமரிசத்துக்காக யூஸ் பண்ணும்பொழுது அது என்ன ஆகுதுன்னா அதிகபட்ச வாட்டரை வந்து நம்ம பூமி வெளியில கொண்டு வந்து போட்டுருக்கிறோம். கிரவுண்ட் வாட்டர் லெவலை வந்து நம்ம ரெப்ளனிஷ் பண்ணவே இல்லை. அதுபோல ரெண்டு விஷயங்கள் கூல் பண்ற விஷயங்களாக பூமி இருக்கின்ற மரம் மற்றும் நீர், இவை ரெண்டுக்குமான இடத்தை நாம் ஆக்கிரமிப்பு பண்றதால என்ன ஆகுதுன்னா பூமி வந்து காலப்போக்கில் சூடாகிட்டே போகுது. நோக்கி போக வேண்டிய ஒரு பிளானெட்டு ஐஸ் மெல்ட் ஆகிறதால நம்ம வந்து அதிகமாக கன்சியூம் பண்றதால நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதால, அதாவது ஒரு பூ வந்து வருஷத்துல 2 வாரம் 3 வாரம் தான் மலரும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம அந்த பூ வருஷம் பூரா வளரணும், வருஷம் பூரா மலர்ந்திருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். எல்லா தலைமுறைகளையும் விட கடந்த ஒரு 7-8 தலைமுறைகளில் நம்முடைய கன்சியூமரிசம் என்பது மிக அளவில் இருக்கின்ற காரணத்தால் வாட்டர் லெவல் வந்து நிறைய இடத்துல ரொம்ப லோவாக இருக்கு. வெளியே தண்ணி எடுத்து போடும்பொழுது பூமியிலிருந்து நோண்டி இருக்கின்ற பல விஷயங்களை வெளியே எடுத்து போடும்போது என்ன ஆகுதுன்னா அது வந்து ஒரு நீண்ட கால அளவில் பூமியின் மீதே அந்த அச்சு மீதே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வல்லது.